இவ்வளவு பெரிய மோசடி இந்திய துணை கண்டத்தில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக நடந்திருக்கிறது என்ற செய்தி காட்டுத்தீ போல பரவியதற்கு பிறகு இதிலிருந்து மக்களை மடைமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக இப்போது காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கி இருக்கிறார்கள்.
ம். ம்.
ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் இந்த எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக பெற்றிருக்கிறது.
ம், ம். ம்.
அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் வங்கியினுடைய கணக்குகள் முடக்கப்படவில்லை. ஆனால் வருமான வரியை காலம் தாழ்த்தி கட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவ்வளவு பெரிய அபராதத்தை சுதந்திர இந்தியாவில் இதுவரை யாருமே விதித்ததில்லை.
ம்.
தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் ஒரு கோடியை வாங்குகிறார்கள் என்று சொன்னால் நெறியாளராக இருக்கிற நீங்களும் நானும் ஒரு கோடி ரூபாய்க்கு பாண்டு வாங்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெற்றிருப்பவர்களாக இருக்கிறோமா? வேறு ஒரு தனிநபர் வல்லமை பெற்றவராக இருக்கிறாரா இந்திய துணை கண்டத்தில்? இல்லை. ஆக கார்பரேட் நிறுவனங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு இந்த பாண்டை வாங்கியிருக்கிறாங்க. கார்பரேட் நிறுவனங்களுக்கு வரி விலக்கு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நிதி வழங்குவதன் மூலமாக தரப்பட்டிருக்கிறதா இல்லையா? அது எத்தனை சதவீதம் என்று கேட்டால் டர்ன் ஓவர்ல ஏழு புள்ளி ஐந்து சதவீதம். இப்ப இந்த ஒரு கோடி ரூபாய்க்கு பாண்டை வாங்கின நிறுவனங்கள் எல்லாம் டர்ன் ஓவர்ல ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு தான் கொடுத்தாங்களா நிதியை? ஆன்டி மணி லாண்டரிங் இருக்கு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை இருக்கு, அதை நாங்கள் தடுப்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறீர்கள். இப்போது இந்த நிறுவனங்கள் எல்லாம் சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்யவில்லையா? அந்த பாண்டின் மூலமாக அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனையின் மூலமாக கிடைக்கப்பட்ட பணத்தை பொது பணத்தில் புழக்கத்துக்கு கொண்டு வந்து நீங்கள் விடவில்லையா?
ம்.
இப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? இதை எதிர்த்து நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லித்தான் மேல்முறையீடுக்கு போக வேண்டும். என்ன காரணத்தை நீங்கள் சொல்ல முடியும்? ஐந்து நீதிபதிகளுமே ஒரே மாதிரியாகத்தானே இந்த தீர்ப்பை சொல்லி இருக்கிறார்கள்.
ம்.
இப்ப ஏழு நீதிபதிகள் அமர்வுக்கு நீங்கள் போனாலும் சட்டத்தினுடைய மாண்பு கருதி நீங்கள் பார்த்தால் ஏழு நீதிபதிகள் ஐந்து நீதிபதிகளினுடைய தீர்ப்பு என்பது எதிரொலிக்கத்தானே செய்யும்.
ம், ம். ம்.
பன்னிரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் என்கின்ற அந்த தொகை எந்தெந்த நபர்களெல்லாம் பெற்றார்கள், அதை கொண்டு வந்து பாண்டை யாருக்கிட்ட, அந்த பத்திரங்களை யாருக்கிட்ட கொடுத்தாங்க, எந்தெந்த கட்சிகள் அதிலிருந்து பணம் பெற்றார்கள் என்கிற தகவலை எங்களால் போதிய அவகாசத்தோடு திரட்ட முடியவில்லை, இன்னும் அவகாசத்தை நீட்டிக் கொடுங்கள் என்று பாரத ஸ்டேட் வங்கி வேண்டுமானால் அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர அரசியல் ரீதியாக மோடியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ ஒன்றிய அரசோ இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை என்றுதான் நான் சட்டத்தின்படி என்னுடைய பார்வையில் நான் கருதுகிறேன்.
ம். ஓகே. ம். ம். வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் ஆஹ் தமிழ்நாட்டு ஒரு அரசியல் இன்னைக்கு நாடாளுமன்றத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கு. ஆஹ் இந்திய அரசியலும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ஓடிட்டு இருக்கு. ஆஹ் இன்னும் ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள எப்போ தேர்தல் தேதி அறிவிப்பாங்க அப்படின்றத இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு காலையில் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தேர்தலை நோக்கி ஓடுகின்ற வேலையில காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு டிராபேக்காக அல்லது அவங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக ஒரு ஐடி அமைப்பின் மூலமாக நடைபெற்ற ஒரு பெரிய ஒரு முட்டுக்கட்டை அவங்களுக்கு நடந்திருக்கு. குறிப்பா அவங்களுடைய அக்கௌண்ட், காங்கிரசினுடைய மகளிர் மற்றும் மாணவர் அமைப்புகள், தேசிய அமைப்புகளுடைய அவங்க கையாண்டுகின்ற அந்த அக்கௌண்ட் எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் நாற்பத்தைந்து நாள் தள்ளி அவங்களுடைய வருமான வரியை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கட்டினதால அதற்கு அபராதமாக இருநூத்தி பத்து கோடியை அறிவிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி நேற்றைக்கு ஒரு தீர்ப்பின் மூலமாக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது.
ம். ஓகே.
உச்சநீதிமன்றத்தில் இந்த
ம்.
தேர்தல் பத்திரங்களை விநியோகித்தது, அதன் மூலமாக பெறப்பட்ட நிதி தொடர்பாக ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தந்தது.
ம்.
அந்த தீர்ப்பிலிருந்து அந்த சூடு காய்வதற்குள்ளாக வேறு ஒரு பிரச்சனையை நோக்கி திசை திருப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இப்போது காங்கிரஸ் கட்சியை குறை சொல்ல வேண்டும்.
ம். ம்.
ஏனென்று சொன்னால் ஏற்கனவே ஒரு பிம்பச்சிதைப்பு நடவடிக்கையை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி மேற்கொள்கிறது.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலிலிருந்து ஹேமந்த் சோரனிலிருந்து எல்லோருமே ஊழல்வாதிகளாக சித்தரிக்கப்பட வேண்டும் என்கின்ற காரணத்தால் அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டு அவர்கள் மீது கல்லெறிவது, இல்லாத குற்றச்சாட்டுகளுக்காக அவர்களை கைது செய்வது, அல்லது கைது செய்வதற்கு முகாந்திரமே இல்லாத வழக்குகளில் எல்லாம் அவர்களை அச்சுறுத்துவது என்கிற நடவடிக்கையில் ஈடுபடுவது கூட அந்த கட்சியை காயப்படுத்த வேண்டும், அந்த கட்சியினுடைய தலைவர்களுடைய உயரத்தை குறைத்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான்.
ஓகே. ம். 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 ம்.
இப்போது இந்த பிரச்சனை என்பது நேற்றைக்கு ஒரு பூதாகரமாக இந்தியா முழுமைக்கும் பேசப்பட்டது. இவ்வளவு பெரிய மோசடி இந்திய துணைக்கண்டத்தில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக நடந்திருக்கிறது, தேர்தல் பத்திரங்களை விற்பனை செய்ததன் மூலமாக நடந்திருக்கிறது என்ற செய்தி காட்டுத்தீ போல பரவியதற்கு பிறகு இதிலிருந்து மக்களை மடைமாற்ற வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக இப்போது காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கி இருக்கிறார்கள்.
ம். ம்.
ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியின் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சொல்லிவிட வேண்டும் என்று பல நேரங்களில் அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் எந்த இடத்திலும் அவர்களால் அதை நிரூபிக்க முடியாமல் போன காரணத்தால் எந்த முதலமைச்சர்களும் அதில் சிக்குண்டு சிதைக்க முடியாமல் இருந்ததன் விளைவாக இப்போது இந்த வங்கி கணக்கை முடக்கி இருக்கிறார்கள்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி ஏறக்குறைய ஆறு கோடியே ஐம்பத் ஆறு கோடியே ஐநூத்தி அறுபத்தி நான்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக பெற்றிருக்கிறது.
ம். ம்.
அதாவது மொத்த தொகையிலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதத்தை அந்த கட்சி பெற்றிருக்கிறது என்பது பிரதானமான குற்றச்சாட்டு.
ஆம், கட்சி வேணும். ம்.
அந்த பிரதானமான குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் வங்கியினுடைய கணக்குகள் முடக்கப்படவில்லை, வங்கியினுடைய கணக்குகளை ஆய்வுக்கு உட்படுத்தவில்லை.
ம்.
ஆனால் வருமான வரியை காலம் தாழ்த்தி கட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவ்வளவு பெரிய அபராதத்தை சுதந்திர இந்தியாவில் இதுவரை யாருமே விதித்ததில்லை என்பதுதான் நாம் கடந்து வந்திருக்கக்கூடிய செய்தி.
ம்.
இப்போது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
அஜய் மகான் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய பொருளாளருடைய செய்தி, மிகுந்த வேதனைக்குரிய செய்தியாக அமைந்தது.
ம்.
அவர் சொல்கிறார், எங்களால் ஊதியம் கூட கொடுக்க முடியவில்லை, எங்கள் ஊழியர்களுக்கான அன்றாட செலவுகளை கூட எங்களால் பார்க்க முடியாத அளவுக்கு எங்களுடைய வங்கி கணக்குகளை முடக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாசிச நடவடிக்கை. ஹிட்லர் கூட முசோலினி கூட செய்ய துணியாத ஒரு செயலை இன்றைக்கு மோடி செய்து கொண்டிருக்கிறார் என்பது, அதிலும் நிறைவான நேரத்தில் செய்து கொண்டிருக்கிறார், இறுதி நேரத்தில் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அடுத்த தேர்தலில் அவர் வெற்றி பெறுவார், தோல்வி அடைவார் என்பதெல்லாம் தேர்தல் கணிப்பு. ஆனால் ஆட்சியினுடைய இறுதி நாட்களை அவர் எட்டிவிட்டார். இந்த நாட்களில் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு நடவடிக்கையை எதிர்கட்சியை நோக்கி செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வி அவருக்கு இயல்பாகவே எழ வேண்டும். ஆனால் அவருக்கு அப்படி ஒரு கேள்வி எழவில்லை. காங்கிரஸ் கட்சியை நோக்கி கல்லெறிந்திருக்கிறார்கள். இந்த கல் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூடாரத்தில் வந்து விழும் என்கின்ற அச்ச உணர்வு அவர்களுக்கு இல்லை. ஆனால் உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி இந்த எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்தில் அம்பலப்பட்டு போயிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இல்ல, இப்போ ஒரு பக்கம் எலக்ட்ரல் பாண்ட் வந்து அதிகமா வாங்கினது பாஜக தான் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது. அவங்க க கட்சியினுடைய வருவாய் என்ன அப்படின்றது மிக தெள்ள தெளிவா இதன் மூலமா தெரியுது. அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்ற வருவாயை அவங்க பெற்றிருக்காங்க. ஆஹ் இரண்டாயிரத்தி பதினெட்டுல வெறும் நாற்பத்தைந்து நாட்கள் தள்ளி கட்டப்பட்ட ஒரு வருமான வரிக்காக இன்றைக்கு தற்பொழுது இருநூத்தி பத்து கோடியை அபராதமா செலுத்துறாங்கன்னா ஐடி அப்படின்ற அந்த அமைப்பு வந்து டைரக்டா பாஜகவினுடைய ஒரு ஏவல் துறையாக செயல்படுது அப்படின்றத புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, ஒட்டுமொத்தமாக தன்னாட்சி நிறுவனங்கள் எல்லாம் சிதைந்து போயிருக்கிறது, சிதிலமடைந்து போயிருக்கிறது என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை, அது எந்த அளவுக்கு இன்றைக்கு அம்பலப்பட்டு போனது, எந்த அளவுக்கு பாழாகி போனது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோமா இல்லையா? ஒரு சாதாரண விவசாயியை மிரட்டுவதற்கு கூட அந்த அமலாக்கத்துறையை பயன்படுத்துகிற அளவிற்கு தன்னாட்சி நிறுவனங்கள் எல்லாம் உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனில் துவங்கி வருமான வரித்துறையிலிருந்து நீதித்துறையிலிருந்து அமலாக்கத்துறை வரை இது எந்த அழுத்தத்துக்கும் ஆட்படாத அமைப்புகள். யாரும் அவர்களுக்கு நெருக்கடியை தர முடியாது, யாருடைய இன்ஃபுளுயன்ஸுக்காகவும் அவர்கள் இயங்க மாட்டார்கள். இதுதானே தன்னாட்சியினுடைய தத்துவம். ஆனால் இப்போது அந்த நிறுவனங்கள் எல்லாம் தொடர்ந்து சிதைக்கப்பட்டு கொண்டே ஏதோ ஒரு கட்சிக்கு ஒருதலை பட்சமாக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து செயல்படக்கூடிய ஒரு நிலைமை இப்போது இந்தியாவில் மாறி போயிருக்கிறதா இல்லையா? இந்த வருமானத்துறையினுடைய இவ்வளவு பெரிய உச்சபட்சமான நடவடிக்கை எதற்கு என்கிற கேள்வி இந்தியா முழுமைக்கும் எழாதா? அதிலும் பிரதானமாக காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை கிளை பரப்பி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு இப்படி ஒரு நிலைமையை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். அப்படி என்று சொன்னால் மாநில கட்சிக்கு எந்த வகையிலெல்லாம் நெருக்கடி தருவார்கள்? தமிழ்நாட்டுக்குள் இயங்குகிற மாநில கட்சி, ஆந்திராவுக்குள் இயங்குகிற மாநில கட்சி, குறிப்பாக பீகார் ஆஹ் போன்ற பகுதிகளில் இயங்கக்கூடிய மாநில கட்சிகள், இவர்களுக்கெல்லாம் எப்படி நெருக்கடியை தருவார்கள் என்கின்ற கேள்வியை நாம் மக்கள் முன்னால் இப்போது வைக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அகில இந்தியா முழுமைக்கும் அடர்த்தியான கிளை பரப்பி இருக்கக்கூடிய அமைப்புக்கே இப்படி ஒரு நெருக்கடியை தருகிறார்களே, சிறிய கட்சி மாநில கட்சியாக இருப்பவர்களுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை தருவார்கள். இந்த நெருக்கடி எல்லாம் தாழாமல் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து பலர் அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அஜித் பவாரிலிருந்து ஏக்நாத் ஷிண்டேவிலிருந்து நிதிஷ்குமார் வரை நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள். இவர்களெல்லாம் எந்த நோக்கத்துக்காக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்தார்கள், இப்போது எந்த நோக்கத்துக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த அச்ச உணர்வு, இந்த தன்னாட்சி நிறுவனங்களை கையில் வைத்துக் கொண்டு இவர்கள் செய்கிற இந்த விளையாட்டு, அரசியல் விளையாட்டு, இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் இப்படி ஒரு அரசியல் சதுரங்கங்கள் இந்தியா முழுமைக்கும் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் பிரதானமான குற்றச்சாட்டு.
கிட்டத்தட்ட இது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய அதாவது மாறுகின்ற அல்லது மாறுகின்ற எண்ணத்துல இருக்கிற எம்பிக்களையோ எம்எல்ஏக்களையோ கையாள்வதற்காக ஒரு ஏற்படுத்தப்பட்ட ஒரு சூட்சமமான ஒரு சதி திட்டமா அப்படி புரிஞ்சுக்கலாமா இத? இந்த
நூறு சதவீதம் அதுதான். இப்போ ரெண்டு விஷயம் உங்களுக்கு. நேற்று எலக்ட்ரோல் பாண்டு குறித்த தீர்ப்பு, சந்திராசூட் நீதிபதி அவர்கள் தலைமையிலான தீர்ப்பு, ஐந்து நீதிபதிகளும் ஒரே தீர்ப்பை தந்தார்கள். அதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நெருக்கடி வந்து விட்டது. அதிலும் குறிப்பாக இவ்வளவு பெரிய நெருக்கடிகளை எல்லாம் நீதிமன்றம் அண்மையில் தந்து நான் பார்க்கவே இல்லை. தீர்ப்பை தந்துவிட்டு அவர்கள் நிறுத்திவிடவில்லை, காலக்கெடுவையும் நிர்ணயித்திருக்கிறார்கள். இந்த தேதியிலிருந்து இந்த தேதிக்குள்ளாக, அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்குள்ளாக முழு விவரத்தை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்கின்ற அந்த வங்கி தேர்தல் ஆணையத்துக்கு தர வேண்டும். அது பெறப்பட்ட நாளிலிருந்து சரியாக இருபது நாட்கள், அதாவது குறிப்பாக மார்ச் முப்பதாம் தேதிக்குள்ளாக இந்த விவரங்களை எல்லாம் தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல பதிவு பண்ணணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அழுத்தம் பாருங்க. இந்த தவறு நடந்திருக்கிறது, சட்டத்துக்கு விரோதமாக நடந்திருக்கிறது என்கின்ற வார்த்தையை நீதிபதிகள் பிரயோகித்திருக்கிறார்கள். இவர்கள் போட்ட சட்டமே சட்டத்துக்கு விரோதமாக இருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் அழுத்தம் தந்து நிதிகளை திரட்டி இருக்கிறார். அதனால் தான் நான் முன்பே குறிப்பிட்டு சொன்னேன், மொத்தமாக திரட்டப்பட்டிருக்கிற நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிதியாண்டு வரைக்கும் தான் கணக்கில் கொள்ளப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டுக்கு இன்னும் கணக்கு வரவில்லை. மொத்தமாக திரட்டப்பட்ட நிதி பன்னிரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய். அந்த பதினெ பன்னிரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாயில் ஐம்பத்தி எட்டு சதவீதம், அதாவது ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் என்பது ஐம்பத்தி எட்டு சதவீத பணத்தை ஒரே கட்சி எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக பெற்றிருக்கிறதே. அப்படி என்று சொன்னால் இந்த வகையிலெல்லாம் இவர்கள் பயன் பெற்றதற்கு பிறகு இவர்கள் எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுத்தார்கள் என்கின்ற கேள்வி மக்கள் மனதிலிருந்து எழுகிறது. அதை மடை மாற்றுவதற்காக இப்படி ஒரு வேலையை இன்றைக்கு அவசர கதியிலே அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டியிருக்கிறது.
சரி, இப்போ இந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா பாஜக தரப்புல இருந்து பல கேள்வி எழுப்புறாங்க. எலக்ட்ரோரல் பாண்டு கொண்டு வந்ததால பாஜகவுக்கு மட்டும்தான் லாபம் வந்ததா, மத்த கட்சிகள் எல்லாம் வாங்கலையா? குறிப்பா திமுகவும் வாங்கியிருக்காங்க. திமுகவுடைய ஒட்டுமொத்த வருவாயில எலக்ட்ரோரல் பாண்டு மூலியமா வந்ததே தொண்ணூறு சதவீதம் வந்திருக்கு. காங்கிரஸும் அப்படிதான் வாங்கியிருக்கு. அப்போ இவங்க எல்லாம் வாங்காம விட்டுட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ ஊழல் செய்த கட்சியாக பாஜகவை மட்டும் முன்னிறுத்துவது எப்படி சரியாக போகும்?
நல்லா கேட்டீங்க, ரொம்ப அருமையான கேள்வி. இதற்கு ரெண்டு விளக்கங்களை நான் தர வேண்டும் என்று நினைக்கிறேன். நாங்கள் மட்டுமா பெற்றிருக்கிறோம், அவர்களும் தானே பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி.
ம்.
காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளவு கிடைத்திருக்கிறது? வெறும் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. மொத்த தொகை எவ்வளவு?
ம்.
பனிரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து கோடி. அதில் அவர்களுக்கு கிடைத்த தொகை என்பது தொள்ளாயிரம் கோடி.
ம்.
நீங்கள் இந்த சதவீதத்தை கணக்கில் கொண்டு பாருங்கள். ஆனால் ஐம்பத்தி எட்டு சதவீதம் ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்திருக்கிறது.
ம்.
ஆறுநூறு கோடி ரூபாய் சுமார் அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்திருக்கிறது. இதுல சுப்பிரமணிய சுவாமி அண்மையில் ஒரு குறிப்பிட்ட செய்தியை சொன்னார். அந்த செய்தியையும் அடுத்து பிரசாந்த் பூஷன் சொன்ன செய்தியையும் நான் ரெண்டோடு ஒப்பிட்டு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
சுப்பிரமணிய சுவாமி சொன்ன செய்தி, ஏர் இந்தியா நிறுவனத்தை டாடா நிறுவனத்துக்கு வழங்குவதற்கு நானூறு கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக நிதியாக பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது என்கின்ற பரபரப்பு குற்றச்சாட்டை சொன்னார்.
ம். ம்.
இப்போதும் அந்த குற்றச்சாட்டு உயிர்ப்போடுதான் இருக்கிறது.
ம்.
இதுவரை பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் பதில் சொல்லவே இல்லை.
ம்.
ஒன்று.
ம்.
இப்போ ஏர் இந்தியாவை கைமாற்றுவதற்கு நானூறு கோடி ரூபாய் பெற்றதாக செய்தி.
ம்.
இன்னொரு மிக முக்கியமான செய்தி, இந்த வழக்கிலே நேரடியாக ஆஜரான உச்சநீதிமன்றத்தினுடைய மிக மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், வேதாந்தா நிறுவனம், நம்முடைய தமிழ்நாட்டில் ஸ்டெர்லைட் ஆலையை இயக்கிக் கொண்டிருக்கிற வேதாந்தா நிறுவனம் நஷ்டத்தில் இயங்குவதாக சொல்றாங்க சார்.
ம்.
அந்த நிறுவனம் தான் கொரோனா யுத்த காலத்தில் ஆக்சிஜன் தயாரிப்பதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கள், நாங்கள் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், ஆக்சிஜனை தயாரித்து உங்களுக்கு வழங்குகிறோம் என்று அனுமதி கேட்டார்களா இல்லையா? அந்த அளவுக்கு நஷ்டத்தை சந்தித்திருக்கிற ஒரு நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நானூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதியை இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாக தந்திருக்கிறார்கள் யார் சொல்றா? இந்த வழக்கில் நேரடியாக ஆஜராகி இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் சொல்கிறார். இன்னொரு செய்தியையும் பிரசாந்த் பூஷன் சொல்கிறார். அதுதான் மிக முக்கியமான செய்தி. பிரசாந்த் பூஷன் சொன்ன தகவல் என்னவென்று கேட்டால், இந்த நானூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை ஒதுக்கியதிலிருந்து ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்குள்ளாக நாடு முழுவதும் பதினெட்டு சுரங்கங்களுக்கான அனுமதியை வேதாந்தா குழுமம் பெறுகிறது.
ம்.
எதன் அடிப்படையில் இந்த பதினெட்டு உரிமங்கள் வழங்கப்பட்டது, சுரங்க உரிமங்கள் வழங்கப்பட்டது என்கின்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ஓ! <coughs>
அப்போ நீங்க ஏதோ ஒரு வகையில் பயனடைவதற்கு இந்த அரசு இயந்திரத்தை பயன்படுத்தியிருக்கிற, இதை காங்கிரஸ் செய்ததா?
ம்.
இதை திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததா? ஒன்று.
ம்.
அதற்கு அடுத்த கட்டமாக இன்னொரு செய்திக்கு நாம் வந்து விடுவோம்.
ம்.
இப்ப இதன் மூலமாக யார் அந்த நிதியை பெற்றிருந்தாலும் அது சட்டவிரோதம் தான்.
ம்.
நான் சொல்லல, நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். யார் நிதி பெற்றிருந்தாலும் அது சட்டவிரோதம் தான்.
ம்.
இப்ப இதை திமுக நேரடியாக நீதிமன்றத்தில் எதிர்த்ததா? காங்கிரஸ் கட்சி நேரடியாக நீதிமன்றத்தில் எதிர்த்ததா? காங்கிரஸ் கட்சியினுடைய மிக மூத்த தலைவராக இருக்கிற கபில் சிபல் எதிர்த்து பேசியிருக்கிறார் நீதிமன்றத்தில், வழக்காடி இருக்கிறார் நீதிமன்றத்தில். காங்கிரஸ் இது வேண்டாம் என்கிறது. பணம் வந்தது என்பது வேறு செய்தி. பணம் கொடுப்பதை நீங்கள் வேண்டாம் என்று சொல்ல முடியாது, யாருமே சொல்ல மாட்டார்கள்.
ம்.
நம்ம ஏ யதார்த்தத்தை பேச வேண்டும். நீங்களும் சொல்ல மாட்டீங்க, நானும் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஆனா இந்த சட்டமே வேண்டாம் என்று யார் சொல்கிறார்? காங்கிரஸ் கட்சி சொல்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சட்டம் வேண்டும் என்று சொல்கிறதா? ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்கிறது? பாரதிய ஜனதா கட்சியினுடைய அட்டார்னி ஜெனரல் ஏ டி வெங்கட்ரமணி என்ன சொல்கிறார்? தேர்தல் நிதியை ஒரு இயக்கத்துக்கு தர வேண்டும் என்று மக்கள் யாருக்கும் சொல்ல தேவையில்லை.
ம்.
யாரிடமிருந்து நிதி பெற்றோம் என்கின்ற தகவலை தேர்தல் ஆணையத்துக்கோ அல்லது தமிழ்நா இந்தியாவினுடைய குடிமக்களுக்கோ எந்த கட்சியும் ஒப்படைக்க வேண்டிய, நேரடியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று யார் சொல்கிறார்?
ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞராக இந்த அரசினுடைய சார்பில் ஆஜரான அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி சொல்கிறார்.
ம். ம்.
இப்ப இந்த ரெண்டுக்குமான வேறுபாடு, இதில் பயன் பெற்றவர்கள் யார், நேரடியாக இந்த அரசு இயந்திரம் எப்படி பயன்படுத்தப்பட்டது, இதை எதிர்த்தவர்கள் யார், இதை ஆதரித்தவர்கள் யார்?
ம். <coughs> ம்.
இப்ப இதுல பாரதிய ஜனதா கட்சி மீது கல்லெறிவதற்கு நியாயங்கள் இருக்கிறதா இல்லையா?
ம்.
காங்கிரஸ் கட்சி பலனடைந்திருக்கிறதா?
ம்.
காங்கிரஸ் கட்சிக்கு சொற்பமான தொகை கிடைத்திருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த தொகை என்பது எந்த பெனிஃபிட்ஸும் அந்த கட்சியிலிருந்து பெறப்படாத தொகை. அப்போது அது முழுமையாக நிதியாகவே இருக்கிறது. ஆனால் நீங்கள் பெற்ற நானூறு கோடி ரூபாய்க்கு ஏர் இந்தியா தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது.
ம்.
நீங்கள் பெற்ற நானூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு வேதாந்தா நிறுவனத்திற்கு பதினெட்டு சுரங்கங்களை அனுமதி தரப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்படி என்று சொன்னால் முறைகேடாக பயன்படுத்தியது பாரதிய ஜனதா கட்சி தானே. அதனால் நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி கல்லெறிய வேண்டிய அவசியம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது.
ம். இல்ல, இப்- இப்போ இப்படியாப்பட்ட ஒரு பில்லு வரும்பொழுது அப்பவே அதை எதிர்த்திருக்கலாம்ல. காங்கிரஸ் கட்சி உள்பட பல கட்சிகள் இதுக்கு இந்த பில்லு வரும்பொழுது அமைதியா தானே இருந்ததாக சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
மக்களவை மாநிலங்களவை இரண்டும் சேர்ந்தது கூட்டுக்குழு. இந்த கூட்டுக்குழுவிலே நாடாளுமன்றத்தினுடைய அலுவல் ஆய்வு குழு என்று ஒன்று உண்டு.
ம். ம்.
அதிலே இது போன்றதொரு மசோதாக்கள் நிறைவேற்றப்படுகிற போது, சட்டங்கள் முழுமை பெறுகிற போது சட்ட முன்வரைவை ஆய்வுக்கு அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள்.
ம். ம். ம்.
பினான்ஸ் சம்பந்தப்பட்ட பில்லாக இருந்தால் பினான்ஸ் மினிஸ்டர் இதை நேரடியாக அந்த குழுவுக்கு அனுப்பி அந்த குழுவினுடைய கருத்துக்களை கேட்பார்.
ம்.
ஆனால் அப்போது இருந்த பிரதானமான குற்றச்சாட்டு என்னவென்று கேட்டால், மக்களவையில் இந்த சட்ட வரைவு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை.
ம்.
இந்த சட்ட வரைவு குறித்த ஆலோசனைகள் மக்களவை உறுப்பினர்களிடத்திலே, மக்களவை மாநிலங்களவையின் கூட்டுக்குழுவிடத்திலே பெறப்படவில்லை என்பது அன்றைக்கே இருந்த குற்றச்சாட்டு.
ஓகே.
அவசர கதியில் எதற்காக இதை இப்போது நிறைவேற்றுகிறீர்கள் என்று எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பிய போது பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் சொல்லப்பட்ட செய்தி என்ன?
ம். ம்.
அவர்கள் என்ன சொன்னார்கள்?
ம்.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை என்பது அரசியல் கட்சிகளுக்கு நிதி வழங்குவதன் மூலமாக நடைபெறுகிறது. எனவே அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனையை தவிர்ப்பதற்காக இப்படி ஒரு அவசர சட்டத்தை அரசு கொண்டு வர வேண்டிய நிலையில் இருக்கிறது என்று சொன்னது யார்?
ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சி. எனவே அப்போது எதிர்த்தாலும் இவர்கள் நிறைவேற்றி இருந்திருப்பார்கள், எதிர்க்கவில்லை என்று சொன்னாலும் இவர்கள் நிறைவேற்றியிருப்பார்கள்.
ம்.
இவர்கள் கொள்ளைப்புற வழியாகத்தான் இந்த சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த சட்டத்துக்கு எதிராக நீதிமன்றத்தினுடைய படிகளை ஏற வேண்டிய கட்டாயத்துக்கு ஜனநாயக அமைப்புகளை தள்ளியது என்பதுதான் பிரதானமான செய்தி.
இப்போ இது அடுத்த கட்டத்துக்கு போகுது. அ ஐந்து தலைமை ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து இதற்கான தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஒருவேளை இது வந்து அடுத்தது ஏழு த நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு போகுமா? அல்லது பாஜக இதை எப்படி கையாளும்? இடைக்கா கொஞ்ச நாள் தான் இருக்குது எலெக்ஷன் வர்றதுக்கு. உடனே அவங்களால ஒரு அவசர சட்டமும் போட முடியாது. இதை எப்படி பாஜக கையாளும்?
அக்டோபர் கடந்த அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, நவம்பர் ஒன்று, நவம்பர் இரண்டு ஆகிய மூன்று நாட்கள் இந்த வழக்கு நடைபெற்ற பொழுது மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை அரசியல் சாசன அமர்வுதான் விசாரித்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்று அரசியல் சாசன அமர்வுக்கு ஐந்து நீதிபதிகள் அமர்வுக்கு இதை மாற்றியது. இப்போ இதை எதிர்த்து நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லித்தான் மேல்முறையீடுக்கு போக வேண்டும். என்ன காரணத்தை நீங்கள் சொல்ல முடியும்? ஐந்து நீதிபதிகள் அமர்வுல ஐந்து நீதிபதிகளுமே ஒருமித்த கருத்துக்களைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். இது சட்டவிரோதம் என்பதில் ஐந்து நீதிபதிகளுக்குமே மாறுபட்ட கருத்து இல்லை. ஏதாவது ஒரு நீதிபதிக்கு மாறுபட்ட கருத்து இருந்திருந்தாலும் இதை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல முடியும். ஆனால் ஐந்து நீதிபதிகளுமே ஒரே மாதிரியாகத்தானே இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்கள். இப்ப ஏழு நீதிபதிகள் அமர்வுக்கு நீங்கள் போனாலும் சட்டத்தினுடைய மாண்பு கருதி நீங்கள் பார்த்தால் ஏழு நீதிபதிகள் ஐந்து நீதிபதிகளினுடைய தீர்ப்பு என்பது எதிரொலிக்கத்தானே செய்யும். அங்க வந்து மெஜாரிட்டி ஆஃப் ஜஸ்டிஸ் தானே எடுத்துக்கொள்ளப்படும். அவர்களும் அதன் அடிப்படையில் தானே தீர்ப்புகளை சொல்வதற்கு எத்தனிப்பார்கள். இப்போ இதுல ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கு. நீங்களே குறிப்பிட்டதை போல நாடாளுமன்றம் நிறைவு பெற்று விட்டது. இனிமே அவசரமாக நாடாளுமன்றத்தை கூட்ட முடியாது. இன்னொன்று, இன்னொரு பத்து நாட்களிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள்ளாக அதிகபட்சமாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுவிடும். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டால் பிரதமரோ நிதி அமைச்சரோ அல்லது அவைத்தலைவரோ பேரவையினுடைய தலைவர் அவர்களோ தங்களுடைய அதிகாரத்தை இழந்து விடுகிறார்கள் என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான அம்சம். எனவே இவர்களால் அதை திருத்தம் செய்ய முடியாது. இவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பாக நான் கருதுவது, இந்த அவகாசத்தை பாரத ஸ்டேட் வங்கிக்கு நீதிமன்றம் தந்தது, இந்த தேதிக்குள் தர வேண்டும் என்று சொல்லி தந்தது. அந்த தேதிக்குள் எங்களால் இத்தனை ஆண்டு கால கணக்குகளை முழுமையாக எடுத்து ஒப்படைக்க முடியாது. ஏன்னா மார்ச் ஆறாம் தேதி என்பது மிக குறுகிய காலகட்டம், ஏறக்குறைய ஒரு பதினைந்திலிருந்து இருபது நாட்களுக்குள்ளாக இந்த பரிவர்த்தனைகள் நடந்தது எப்போது? இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டு வரை பதிவு செய்யப்பட்டிருக்கிற கணக்கு பன்னிரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் என்கின்ற அந்த தொகை எந்தெந்த நபர்களெல்லாம் பெற்றார்கள், அதை கொண்டு வந்து பாண்டை யாருக்கிட்ட, அந்த பத்திரங்களை யாருக்கிட்ட கொடுத்தாங்க, எந்தெந்த கட்சிகள் அதிலிருந்து பணம் பெற்றார்கள் என்கிற தகவலை எங்களால் போதிய அவகாசத்தோடு திரட்ட முடியவில்லை, இன்னும் அவகாசத்தை நீட்டி கொடுங்கள் என்று பாரத ஸ்டேட் வங்கி வேண்டுமானால் அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர அரசியல் ரீதியாக மோடியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ ஒன்றிய அரசோ இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை என்றுதான் நான் சட்டத்தின்படி என்னுடைய பார்வையில் நான் கருதுகிறேன்.
இதுக்கு எதுவும் ஸ்டேவும் வாங்க முடியாதுல்ல இந்த இந்த தீர்ப்புக்கு?
இந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடையை பெறலாம். ஆனால் தடை பெற்றாலும் இது பிரதானமான பேசு பொருளாக தேர்தலில் மாறும். ஏனென்று சொன்னால் இவ்வளவு பெரிய பண பரிவர்த்தனையை அரசு ஒரு சட்டத்தை பயன்படுத்தி பெற்றிருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டு என்பது சாதாரணமான குற்றச்சாட்டு அல்ல.
ம், ம்.
எதற்காக உங்கள் மடியில் கனமில்லை என்று சொன்னால் உங்கள் வழியில் பயத்தோடு நீங்கள் தேர் தேர்தலுக்கு முன்பாக தடையானை பெற்றீர்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா?
ம். ம்.
நேற்றைக்கே இந்த பிரச்சனை என்பது காட்டுத்தீ போல பரவி இருக்கிறது என்கிற செய்தியை நான் சொல்லியிருக்கிறேன். உண்மையிலேயே இந்த பிரச்சனை பிரதானமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது.
ம். ம்.
எனவே மக்கள் இது குறித்து பேச துவங்கி இருக்கிறார்கள்.
ஓகே.
கீழ்நிலை வரை இந்த செய்தி போய் சேர்ந்திருக்கிறது. அதனால் இந்த செய்தி தேர்தலில் ஒரு இம்பாக்டை உருவாக்கும்.
ம்.
நீங்க இடைக்கால தடை வாங்கி என்ன செய்வீங்க? இதிலிருந்து இடைக்காலமா தப்பிக்கலாமே தவிர தேர்தலில் உங்கள் இமேஜை உயர்த்துவதற்கு இது எந்த வகையிலும் பயன் தராது.
ம். ம்.
நீங்கள் யாரிடமிருந்தெல்லாம் பணம் பெற்றீர்கள் என்கின்ற தகவலை வேண்டுமானால் தற்காலிகமாக மறைக்கலாமே தவிர எண் எவ்வளவு என்பது வந்துவிட்டதா இல்லையா?
ஓகே. ம்.
மொத்த தொகை கிடைத்து விட்டது. அதில் பாரதிய ஜனதா கட்சி பெற்ற தொகை கிடைத்து விட்டது.
ம்.
அந்த பாரதிய ஜனதா கட்சி பெற்ற தொகையில் நான் சொற்பமாகத்தான் சொன்னேன், டாட்டாவும் வேதாந்தா குழுமமும் என்று. இன்னும் எத்தனை நிறுவனங்கள்? ஏன் என்று சொன்னா, இந்த எலக்ட்ரோல் பாண்டு வாங்கினாங்கல்ல, வாங்கினவங்கல்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் ஒரு கோடி ரூபாய் தான் வாங்கியிருக்கிறார்கள்.
ம்.
சார், நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஜனவரி மாதம், ஏப்ரல் மாதம், ஜூலை மாதம், அக்டோபர் மாதம், இந்த நான்கு மாதங்கள் தான் இந்த பத்திரங்கள் விநியோகிக்கப்படுகிறது.
ம். ம். ம்.
அதாவது கால் நூற்றாண்டுக்குன்னு நீங்க கணக்குல வச்சுக்கோங்க.
கால் கால் நூற்றாண்டு.
காலாண்டு காலாண்டு ஆமா, காலாண்டுக்குன்னு நீங்க கணக்குல வச்சுக்கோங்களேன்.
காலாண்டு காலாண்டு காலாண்டு.
அதை விநியோகிக்கிறார்கள்.
ம்.
அதை பெற்றதற்கு பிறகு பதினைந்து நாட்களுக்கு போய் அதை போய் என்கே என்கேஷ் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. அதுதான் இந்த திட்டத்தினுடைய அடிப்படை. இதுல ரெண்டு கேள்வி பிரதானமாக எழுகிறது. ஒன்று, ஏன் இந்த வாய்ப்பு மற்ற வங்கிகளுக்கு தரப்படவில்லை?
ம். ம்.
பாரத ஸ்டேட் வங்கிக்கு மட்டும் தந்ததினுடைய நோக்கம் என்ன?
ம்.
அப்ப பாரத ஸ்டேட் வங்கியோடு திரைமறைவில் நடந்த பேரங்கள் என்ன? இது இப்போது பேசு பொருளாக.
இல்ல, அது அரசு வங்கி இல்லையா? அது ஒரு இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு அரசு வங்கி, அவங்க கிட்ட கொடுக்கறதுல என்ன தவறு?
அரசுக்கு அந்த ஒரு வங்கி மட்டும்தான் இருக்கா? அரசிடத்துல வேற வங்கிகள் இல்லையா? இன்னொன்று நான் கேட்கிறேன், ஏற்கனவே எல்ஐசி போன்ற பொதுத்துறை நிறுவனங்களை நீங்கள் சிதைத்து பால்படுத்தி இருக்கிறீர்களே, ஏன் எல்ஐசி மூலமாக இதை விற்பனை செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யவில்லை?
ம். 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 ம்.
குறைந்தபட்சம் இந்த இருப்பு தொகையை வைத்தாவது எல்ஐசி இவ்வளவு பெரிய இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் என்று ஒரு கணக்கு வருகிறது, இதன் மூலமாக எல்ஐசி தன்னுடைய இருப்பை உயர்த்தி கொள்வதற்கு அதை பயன்பட்டிருக்குமே, ஏன் நீங்கள் எல்ஐசியை பயன்படுத்தவில்லை?
ம்.
எல்ஐசி என்பது யாருடைய நிறுவனம்?
ம்.
எல்ஐசிக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அரசு அறிவித்திருக்கிறதா? இப்ப இந்த கேள்விகள் எல்லாம் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம பேசப்பட வேண்டிய செய்தி என்னன்னா, அதுல இருந்து மடை மாறி போறோம்.
ம்.
பத் ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய், ஒரு கோடி ரூபாய், இப்படி இலக்கு அந்த தொகைக்கு நான் பத்து லட்சம் அந்த இந்த இலக்கு அந்த தொகை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு.
ம். பத்து லட்சம். பத்து லட்சம் இருக்கு.
நான் பிரதானமாக சொல்ல வருகிற செய்தி, ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பேர் ஒரு கோடி ரூபாய் தான் இந்த பாண்டை வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஆயிரத்தில் வாங்கியவர்கள், பத்தாயிரத்தில் வாங்கியவர்கள், நீங்கள் சொன்ன பத்து லட்சத்தில் ஒரு லட்சத்தில் வாங்கியவர்களுடைய எண்ணிக்கை என்பது வெறும் ஐந்து சதவீதம் தான்.
ம்.
அப்போ தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் ஒரு கோடியை வாங்குகிறார்கள் என்று சொன்னால், நெறியாளராக இருக்கிற நீங்களும் நானும் ஒரு கோடி ரூபாய்க்கு பாண்டு வாங்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெற்றிருப்பவர்களாக இருக்கிறோமா?
வேறு ஒரு தனிநபர் வல்லமை பெற்றவராக இருக்கிறாரா இந்திய துணை கண்டத்தில்? இல்லை. ஆக கார்பரேட் நிறுவனங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு இந்த பாண்டை வாங்கியிருக்கிறாங்க. இன்னொன்னு, இதுல ஒரு மிக முக்கியமான மோசடி ஒன்று பேசப்பட வேண்டிய செய்தி இருக்கு. கார்பரேட் நிறுவனங்களுக்கு வரி விலக்கு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நிதி வழங்குவதன் மூலமாக தரப்பட்டிருக்கிறதா இல்லையா?
ம்.
அது எத்தனை சதவீதம் என்று கேட்டால் டர்ன் ஓவர்ல ஏழு புள்ளி ஐந்து சதவீதம். இப்ப இந்த ஒரு கோடி ரூபாய்க்கு பாண்டை வாங்கின நிறுவனங்கள் எல்லாம் டர்ன் ஓவர்ல ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு தான் கொடுத்தாங்களா நிதியை? நான் சொன்ன இந்த டாட்டாவினுடைய நானூறு கோடி ரூபாய் என்பது அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்துக்குள் வர்றதா? நீங்க என்ன சொன்னீங்க? ஆன்டி மணி லாண்டரிங் இருக்கு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை இருக்கு, அதை நாங்கள் தடுப்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறீர்கள். இப்போது இந்த நிறுவனங்கள் எல்லாம் சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்யவில்லையா? அந்த பாண்டின் மூலமாக, அந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனையின் மூலமாக கிடைக்கப்பட்ட பணத்தை பொது பணத்தில் புழக்கத்துக்கு கொண்டு வந்து நீங்கள் விடவில்லையா?
ம்.
இப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? நீங்க உங்களுடைய பிரதானமான குற்றம் என்ன? இத மாதிரி சட்டவிரோத பண பரிவர்த்தனையை பொது பணத்தோடு புழக்கத்தில் ஈடுபடுத்த செய்வது என்பதுதான் பிரதானமான குற்றச்சாட்டு என்று இடி சொல்கிறதா இல்லையா? இப்போது இந்த கார்பரேட் நிறுவனங்கள் அதை வேலையை செய்திருக்கிறது.
ம்.
இந்த கார்பரேட் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்குமா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்? அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அரசு முனைப்பு காட்டுமா? நிச்சயமாக காட்டாது. எனவே இந்த நடவடிக்கை என்பது மக்களிடத்திலே அம்பலப்பட்டு போயிருக்கிற நடவடிக்கை தான்.
ம்.
காலம் தாழ்த்தினாலும் எந்த வகையிலும் பாரதிய ஜனதா கட்சி இந்த சிக்கலிலிருந்து மீளவே முடியாது என்பதுதான் என்னுடைய பார்வை.
ம். ம். ஒரு ஒரு நிறைவு கேள்வி அதை வைக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த ஜட்ஜ்மெண்ட்டுமே ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணது என்னன்னா, இது மக்களுக்கு தெரியணும், ஆஹ் இந்த மாதிரியான எலக்ட்ரல் பாண்ட் வாங்குறது யாரு யாருக்கு கொடுக்குறாங்கன்றது மக்களுக்கு தெரியணும், அது பப்ளிக் டொமைனுக்கு வரணும் அப்படின்றதுதான் இந்த ஒட்டுமொத்த தீர்ப்பினுடைய சாராம்சமா இருக்கு. ஆனா பாஜக தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, ஒருவேளை ஒரு நபர் ஆஹ் ஒரு ஒரு கட்சியை பிடிக்கும், ஒரு ஏ என்ற ஒரு கட்சியில பாஜக கட்சியை பிடிக்கும் அப்படின்னும் போது அந்த நபர் பாஜகவுக்கு கூடுதலாகவும் அதே பகுதியில் இருக்கிற இன்னொரு கட்சியை குறைவாகவும் கொடுக்கும் பொழுது அந்த இரண்டாவது கட்சி அவரை ஏதேனும் த்ரெட்டன் பண்றதுக்கு ஒரு காரணமா இருக்கும்ல, அதனாலதான் இதை மறைக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை சொல்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க ஒரு சராசரி அரசியல் கட்சி தமிழ்நாட்டு வீதிகளில் நிதி வசூல் செய்கிற போது எவ்வளவு ரூபாய் வல்லம் பஷீரிடத்திலே வசூலித்தார்கள் என்பதை ஒரு ரசீதாக கொடுப்பார்கள்.
ம். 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 கட்டாயம்.
அந்த ரசீது பெற்றிருக்கிற அந்த அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதி அதை தலைமை கழகத்தில் கொண்டு போய் ஒப்படைப்பார். ஆடிட் கமிட்டின்னு ஒன்று இருக்கும், தணிக்கை குழு, அது பொருளாளர் தலைமையில இயங்கும். இந்த நபரிடமிருந்து இவ்வளவு நிதி வசூல் செய்யப்பட்டது என்பதை அந்த ஆடிட் கமிட்டி நேரடியாக தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு.
ம்.
இப்ப இந்த சந்தேகம், ஏற்கனவே ஒரு கோடி ரூபாய் ஒரு நிறுவனம் திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ நிதி தந்தது என்று தமிழ்நாட்டில் வைத்துக் கொள்வோமே, அப்போ இந்த விவரத்தை பாரதிய ஜனதா கட்சி எடுத்து மிரட்ட முடியாதா?
ம்.
நிச்சயமாக முடியும் தானே. அப்ப ஏற்கனவே அப்படி இருந்த ஒரு நடைமுறையிலிருந்து நீங்கள் மேம்படுத்துவதற்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா?
ம்.
அதே நடவடிக்கையை செய்தால் இந்த சட்டம் எதற்கு என்கிற கேள்வி எழாதா?
அப்போதும் அந்த அச்ச உணர்வு இருக்கும், இப்போதும் இந்த அச்ச உணர்வு இருக்கும் என்று சொன்னால் இந்த இடத்தில் எங்கே இந்த சட்டம் மேம்படுகிறது என்கிற கேள்வி இருக்கிறது இல்ல.
ம். ம்.
இன்னொன்று, நீங்க வந்து இந்த அச்ச உணர்வை போக்குவதற்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்களா? அப்படி சொல்லி இருக்கிறீங்களா? இன்னொரு தகவலை வெளியிட்டால் இந்த கட்சி வந்து இந்த கட்சிக்கு பணம் கொடுத்தவர்களை மிரட்டும், அல்லது நம்ம வெளிப்படையாக பேசிடுவோமே, காங்கிரஸ் கட்சிக்கு பணம் கொடுத்தவர்களை பாரதிய ஜனதா கட்சி மிரட்டும் அப்படின்னு. இப்ப இந்த விவரங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியாது என்று மக்கள் நம்புவார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறதா? நிச்சயமாக இல்லை. இப்போது கூட இந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சிக்கு போய் சேர்ந்திருக்கிறதே, இதில் கொடுத்தவர்கள் எந்த வகையிலெல்லாம் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலை இப்போது விசாரணை நடத்தினால் தெரிந்துவிடும்.
ம்.
யார் யாரிடத்திலெல்லாம் இவர்கள் போய் பணம் கேட்டார்கள் என்கின்ற தகவல், இந்த பாண்டு மூலமாக பணம் பெற்றார்கள் என்கிற தகவல் அடுத்த கட்டத்துக்கு வருகிற போது இது தெரிந்துவிடும்.
ஓ.
ஆனா ஒரே ஒரு செய்தி மட்டும்தான், எந்த வகையிலும் கடந்த கால நிதி திரட்டுகிற நடவடிக்கையிலிருந்து இந்த சட்டம் மேம்படவில்லை.
ம்.
மாறாக திரைமறைவிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு பயன் பயக்கக்கூடிய சட்டமாகத்தான் இந்த சட்டம் இருந்திருக்கிறது என்பதுதான் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை நமக்கு கிடைத்திருக்கிற ஒரே விடை.
ம். ம். கட்டாயமா இந்த இந்த எலக்ட்ரல் பாண்ட் வந்த பிறகு ஆஹ் ஒரு ஒரு கரப்ஷனை லீகலைஸ்டா பண்ணதுதான் அதிகமா இருக்கு அப்படின்றதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லுது. பல நாடுகள் இதே போன்ற எலக்ட்ரல் பாண்டுன்ற ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க, ஆனா அவங்க வேற விதத்துல பண்றாங்க அப்படின்றதையும் இந்த தீர்ப்பின் வாயிலாக நீதிபதிகள், நீதி அரசர்கள் நமக்கு வழங்கியிருக்காங்க. பார்ப்போம் இது தேர்தலுக்கு எந்த மாதிரியான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுது, இந்த தீர்ப்பு பாஜகவுக்கு சாதகமா இருக்கா அல்லது பாஜகவிற்கு எதிர்ப்பாக இருக்கா அப்படின்றத நம்ம தேர்தல் வரும்பொழுதுதான் அதை புரிஞ்சிக்க முடியும். மக்கள் கொடுக்கிற வாக்குகள் மூலியமா தான் அதை புரிஞ்சிக்க முடியும். ஆஹ் மிக ஆழமான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களோட நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.